மாநாட்டை பற்றிய உங்களுடைய பார்வை என்ன சார்?
இல்ல, நீங்களே அந்த கேள்வியினுடைய முதல்ல கேட்டீங்க. சினிமா படம் பார்க்க போற மாதிரி கூட்டம் கூட்டமாக குடும்பம் குடும்பமாக வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு அவங்க.
ம். ம்.
அப்ப இன்னைக்கு வரைக்கும் அவரை வந்து ஒன்றும் நடிகர் விஜயா தான் பார்க்க மக்கள் கூடுகிறார்கள்.
ஆ.
இன்னும் ஒரு அரசியல் கட்சி விஜயாகவோ, ஒரு கொள்கை ஈர்த்த ஒரு விஜயாகவோ, தமிழ்நாட்டில் ஒரு புரட்சி செய்த விஜயாகவோ இன்னும் வந்து அவர்களை யாரும் பார்க்கல.
ம்.
ஒரு நடிகர் விஜயாக மதுரையில, மதுரை போன்ற இடங்களில ஒரு பெரிய மாநாடுகள் நடத்துறப்ப அதை வேடிக்கை பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் வரும், விஜயை பார்ப்பதற்காக கூட்டம் வரும்.
ம். ம்.
ஹன்சிகா மோத்வானி மாதிரியான ஒரு நடிகை நகைக்கடை திறந்தாலே கூட்டம் மலைமோதக்கூடிய காலம் தான் இன்னைக்கு இருக்கு.
ம். ம். ம்.
அப்படிங்கும் போது உச்ச நட்சத்திர நடிகராக விஜய் வந்து ஒரு மாநாடு நடத்துறாரு.
ம். ம்.
அது மதுரை மாதிரியான ஒரு மையப்பகுதியில் ஒரு மாநாடு நடத்துகிற பொழுது அக்கம் பக்கத்தில் உள்ள சுற்றுப்பட்டு கிராமத்தில் உள்ள மக்கள் விஜயை பார்ப்பதற்காக ஒரு கூட்டம் கூடுவது என்பது அது ஒரு நேச்சரா நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான்.
ம். ம்.
ஆனா இந்த கூட்டம் இன்னும் நீங்க சொன்ன மாதிரி ஏற்பாடுகள் எப்படி செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா நிறைய குளறுபடிகள் தான்.
ம்.
காலையிலிருந்து அந்த தொலைக்காட்சியில சில வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன். அதாவது இவ்வளவு மக்கள் வருவாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க.
ம்.
ஒரு ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஒரு சாமியானா பந்தல் மாதிரியோ ஒரு மே மேற்கூரை ஏதாவது அமைச்சிருக்க எல்லாமே அந்த காலையிலிருந்து வெளியூர்ல இருந்து வந்தவங்க, ஒரு உதாரணத்துக்கு சென்னையில இருந்து போனவங்க, கோயம்புத்தூர்ல இருந்து போனவங்க அதிகாலையிலேயே போயிடுறாங்க.
ம். ம். ம்.
போயிருக்கப்ப எல்லா கட்சியினுடைய மாநாடுகளும் இப்படிதான் நடக்கும். ஒரு மேல மேல வந்து ஒரு ஷெட்டு மாதிரி போட்டிருப்பாங்க. அதுக்கு தலைவர் பேசுவதற்கு முன்னாடி கலை நிகழ்ச்சிகள் நடக்கும். அதை ஒரு சின்ன ஒரு திருவிழாவை போல ஃபுல் ஆர்கனைஸ் பண்ணி பண்ணியிருப்பாங்க. இது எங்கன்னு பார்த்தா ஒரு ஓப்பன் ஆடிட்டோரியம் மாதிரி தான் இருக்கு.
ம்.
அப்போ காலையில் நைட் காலையிலேயே நைட்டு கிளம்பி காலையிலேயே வந்த எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெயில தான் உட்காந்துருக்குறாங்க. சில பேர் சேர தலையில தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்குறாங்க.
ம்.
சில பேர் ஒதுங்க இடம் இல்லாமல் நனைஞ்சிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு போதிய தண்ணீர் வசதி இல்லை.
ம்.
அதே மாதிரி அந்த பேரிகார்டு அந்த மாதிரியான இடங்களெல்லாம் அவங்க ஏறி குதிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக கிரீஸ் தடவுற காட்சிகள்லாம் பார்க்குறோம்.
ஆமா.
தமிழ்நாட்டில் எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் இந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள்லாம் கிரீஸ் தடவி தொண்டர்களை தடுக்கிற காட்சியெல்லாம் வந்து முதல் முறையாக உலகத்தில் முதல் முறையாக தவெக மாநாட்டில் தான் நடக்குது.
ம்.
காலையில் போன ஒரு சிலர் வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு முருகன் கோயிலில் போயிருக்கிறாங்க. அங்க செக் பண்றப்ப கையில இருக்க பாட்டில் கீழே விழுந்து, மது பாட்டில் கீழே விழுந்து அது ஒரு பிரச்சனையா இருக்கு. நேற்று ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஒரு நபர் இறந்திருக்கிறாரு.
ம்.
அப்ப பாக்குறப்ப இது முழுவதுமாக வந்து இந்த ஆர்கனைஸ்டு ஒன்றும் பண்ணாம இருக்கிறாங்க.
ஆமா.
அதாவது விஜயை பொறுத்த வரைக்கும் கட்சி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆகுது. முதல் மாநாடு இரண்டாவது மாநாடு போடுறாரு. முதல் மாநாட்டுக்கும் இரண்டாவது மாநாட்டுக்கும் உள்ள அந்த இடைவெளியில் கட்சியினுடைய வளர்ச்சி என்னவாக இருக்கு அப்படின்னா பூஜ்ஜியமாகத்தான் இருக்கு.
ம். ம்.
இந்த முதல் மாநாட்டுக்கும் இரண்டு மாநாடு இரண்டாவது மாநாட்டுக்கும் உள்ள நேரங்களில் முதல் மாநாடு நடந்த கட்சியில் இருந்த முக்கியமான நபர்கள், முக்கிய பத்திரிகையாளர்கள், ஆளுமைமிக்க நபர்கள்லாம் இன்னைக்கு அந்த கட்சியில் இல்லை.
ம். ம்.
கூட்டம் கூட்டமாக வெளியில போய்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அப்ப புதியவர்கள் வேறு கட்சியிலிருந்து இந்த கட்சிக்கு யார் வந்திருக்கிறாங்கன்னு பார்த்தா அதுவும் இல்லை.
ம்.
ரெண்டாவது இன்னைக்கு அப்புறம் வேறு கட்சியோடு ஏதோ கூட்டணி வைத்திருக்கிறோம் அப்படின்னா அதுவும் இல்லை. இவர் குறைந்த அதிகபட்சமாக ஆட்சியில் பங்குன்னு விஜய் சொல்றாரு.
ம்.
ஆட்சியில் பங்குன்னு ஒரு ஆஃபர் கொடுத்தும் கூட விஜயை நோக்கி தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் வருவதற்கு தயங்குகிறதுங்கிறதான் உண்மை. அந்த நிலைமையில தான் இவர் இன்னைக்கு மதுரையில இரண்டாவது மாநாடை போடுறாரு.
ம்.
இந்த மாநாட்டுக்கு கூட்டம் சேருவது என்பது இயற்கையாகவே ஒரு நடிகரை பார்ப்பதற்காக சேரக்கூடிய கூட்டம் தான்.
ம்.
சொல்லுங்க.
சார், இப்போ வந்து ஒ- இப்ப எல்லாருமே சொல்றாங்க இல்லையா, அதாவது ஏகப்பட்ட தடங்கல்கள் வந்து அஹ், இந்த அரசு வந்து கொடுக்குது, அஹ், எங்களுக்கு விடுமுறை நாள்ல தரல, அதே மாதிரி குழி தோண்டி போட்டாங்க, ரோடு சரியா இல்ல, என்னெல்லாமோ செஞ்சு பார்த்தாங்க, சின்ன சின்ன இடையூறுகள் எல்லாம் எங்களுக்கு கொடுத்த கொடுத்தாங்க. ஆனா அதையும் மீறி அஹ், விஜய் அவர்களுக்காகவும் அஹ், தவெக கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி பெறணுன்றதுக்காகவே மாநாட்டுக்காக மக்கள் எங்கெங்க இருந்தெல்லாமோ வராங்க அப்படின்ற ஒரு இதையும் சொல்றாங்களே, அதுக்கு உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்ல இல்ல அரசு மீது வந்து இவர்கள் வந்து தொடர்ந்து குற்றச்சாட்டை சொல்லிட்டே இருக்கிறாங்க. அதாவது இப்ப தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட கட்சிகள் இருக்கு. எல்லா கட்சிகளும், கட்சிகள் மட்டும் கிடையாது, நிறைய சாதி அமைப்புகள் கூட மாநாடுகள் நடத்துறாங்க.
ம்.
யாருமே இந்த மாதிரியான ஒரு கம்ப்ளைண்ட்டை சொன்னதே இல்லை.
ம், ம்.
தவெக தான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கா. நேற்று ஒரு கொடிமரம் சாய்ந்து விழுந்து ஒரு இனோவா கார் சுக்குநூறாக போனது, அதுக்கு அதுக்கு வந்து திமுக தான் காரணமா? அது ஆளும் கட்சி தான் காரணமா?
ம்.
இவர்களுக்கு போதிய ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய அரசியல் பக்குவம் இல்லை, அரசியல் அனுபவம் இல்லை. இன்னமும் ரசிகர்களாக தான் இருக்கிறாங்க. அது எப்படி சேர் வாடகை கேட்டோம் கொடுக்கல, கடைசி நிமிஷத்துல தேர் கொடுக்காம போயிட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை சொல்றாங்க.
ம்.
சேர் வாடகை கொடுத்தவங்க சேர் போனா திரும்பி வருமா, அவங்க தலையில் தூக்கி வச்சுட்டு போறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டுல அந்த சேர் கொடுக்கக்கூடியவர்கள் பயந்து நிப்பாட்டிட்டாங்க. இப்ப நேற்று கொடிக்கம்பம் சாஞ்சி விழுந்துச்சு, அதுக்குன்னு அரசாங்கம் காரணமா?
ஓகே. ம்.
அப்ப இவங்க சைட்ல இருந்து அர ஒன்னும் அரசியல் பக்குவப்படாத ஆட்களா இருக்கிறாங்க. அதாவது அந்த கட்சியினுடைய மேல்மட்டத்தில் இருக்கிறவர்கள் அரசியல் புரிதல், அரசியல் அனுபவம் உள்ளவர்களாக இருந்தாங்கன்னா அடுத்த அடுத்து வரக்கூடிய அந்த தொண்டர்களை வந்து அரவணைச்சு அரசியல் படுத்துவாங்க.
ஓகே.
அவங்களுக்கும் பெருசா அரசியல் அறிவுகள், அரசியல் புரிதலோ அரசியல் அனுபவமோ கிடையாது. அப்படிங்கும்போது இது எல்லாம் வந்து இன்னைக்கு நடக்கக்கூடிய நிகழ்ச்சியில ஏகப்பட்ட சம்பவங்கள் காலையிலிருந்து வந்துகிட்டே இருக்கு. ஒரு மாநாட்டுக்காக வரக்கூடிய அந்த தொண்டர்களுக்கு ஒரு போதிய பாதுகாப்பு வசதி, போதிய ஏற்பாடுகள், குறைந்தபட்சம் அந்த ஒரு ஒரு ஷெட்டு போட்டு நிழலில் உட்கார வச்சிருக்கலாம், குடிநீர் வசதி செய்து கொடுத்துருக்கலாம், செய்து கொடுத்துருக்கோம்னு சொல்லியிருக்காங்க.
Okay sir.
அது போதிய அளவில் பத்தலை, அதுதான் உண்மை.
ம்.
காலையிலேருந்து பார்க்குறப்ப அங்கிருந்து
அப்போ ஆனா அவங்க எதிர்பார்த்ததை விட அதிகமாக கூட்டம் வந்திருக்குன்னு அஹ், சொல்றாங்களே சார். அந்த கூட்டம் வந்து அப்படியே வாக்குகளாக மாறும்னு எதிர்பார்க்கறாங்க. ஆனா இவ்வளவு கூட்டம் வந்து இது வரைக்கும் வந்ததே கிடையாது எந்த கட்சிகளுடைய மாநாட்டுக்குமே. ஆனா தவெகவுக்கு மட்டும்தான் அஹ், எதிர்பார்த்ததை விட, கட்சியினர் எதிர்பார்த்ததை விட அதிகமா வராங்க. இப்பவே வந்து இத்தனை லட்சம் பேர்னா இந்த மாநாடே ஆரம்பிக்கல, ஆரம்பிக்கிறதுக்குள்ள எவ்வளவோ கூட்டம் வரும்னு எதிர்பார்க்கிறாங்களே சார்.
ஊடகங்கள் இதை வந்து ஊதி பெரிதாக்கி பேனை பெருமாளாக்கி கொண்டிருக்கிறதுங்கிறதான் உண்மை. பத்து லட்சம் பேர் கூடி கலைந்த ஒரு மாநாடு சமீபத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநாடு திருச்சியில் மிக பிரம்மாண்டமாக நடந்தது.
ஓகே.
எந்த சலசலப்புமோ எந்த பரபரப்புமோ எந்த விதமான இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளோ எந்த விதமான அலிகேஷன் யாரும் வைக்கல.
ம்.
பத்து லட்சம் பேர் சென்னை தமிழ்நாட்டினுடைய மையப்பகுதியில் திருச்சியில் கூடி கலைந்தார்கள். அது நைட்டு விடிய ரெண்டு மணி வரைக்கும் நடந்த ஒரு மாநாடு, மிக பிரம்மாண்டமான மாநாடு. அதுல நீங்க சொல்லக்கூடிய எந்த குற்றச்சாட்டும் யாரும் வைக்கல.
ம், ம்.
ரோட்டை தோண்டி போட்டாங்க, மத கம்பம் சாஞ்சு விழுந்துச்சு, லைட்டு வரல, கிரீஸ் தடவிலாம் யாரும் வைக்கல. அவர்களுக்கு ஒரு அணில்ங்கிற ஒரு பட்டப்பேரை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதே அதை வந்து உறுதிப்படுத்துற மாதிரி கிரீஸும் தடவி வச்சிருக்கிறத பார்க்குற போது சமூக வலைத்தளங்கள் இதை சொல்லி சொல்லி தான் இன்னைக்கு காலையிலிருந்து வந்து கேலியும் கிண்டலுமாக ஆகிட்டு இருக்கு.
ம்.
அப்ப அவர்களை பக்குவப்படுத்த தவறிட்டார் விஜய்.
ஓகே.
அப்படித்தான் நம்ம பார்க்கணும்.
ம்.
அதாவது எம்ஜிஆருடைய படத்தையும் அண்ணாவினுடைய படத்தையும் அந்த முகப்புல வச்சிருக்கிறாங்க. என்ன அண்ணாவும் எம்ஜிஆரும் என்ன செஞ்சார் அப்படிங்கிறது அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழுங்கிற ரைமிங்ல சொல்றாங்க.
ம்.
அறுபத்தி ஏழுங்கிறதுக்கு அண்ணா அறுபத்தி ஏழில் ஆட்சி வருவதற்கு முன்னால் இருபது வருடம் ஒரு மிக மிக நீண்ட ஒரு போராட்டத்திற்கு பிறகு ஆட்சிக்கு வர்றார்.
ம், ம்.
எம்ஜிஆர் திமுகவில் பயணப்பட்டு எழுபத்தி ஒன்னில் கட்சி ஆரம்பிச்சு எழுபத்தி ஏழில் ஆட்சியை பிடிக்கிறார். எம்ஜிஆர் பத்து வருடம் நீண்ட அரசியல் பாரம்பரியம் இருக்கு. அதற்கு முன்னாடி தொண்டர்களை தயார்படுத்துகிறார்.
ம்.
தான் நடித்த படத்தில் மது அருந்துவது போலவோ, இல்ல பெண்களை ஆபாசமாக பேசுவதை போலவோ, இரட்டை அர்த்த வசனங்களை போலவோ, இல்லை புகைப்பிடிப்பது போலவோ காட்சிகள்ல எம்ஜிஆர் ஒருபோதும் நடித்ததில்லை.
ம், ம்.
அப்படி சொல்லி சொல்லி பக்குவப்படுத்தி வளர்த்து கொண்டு வந்து ஒரு அரசியல் படுத்துறாரு. கட்சி ஆரம்பித்த விஜய் என்ன பண்றாரு? கடைசியாக வந்த கோட் படத்துல பாட்டில உடைக்கவா அப்படின்னு கேட்டுட்டே தான் கையில சீரட்டோட வர்றாரு.
ம்.
அப்ப இதுவரை அரசியல் நடிகர் விஜயாக அவர்களை பக்குவப்படுத்தல.
ம், ம், ம்.
சரி, அரசியல்வாதி விஜயாக அரசியல் கட்சி ஆரம்பிச்ச பிறகு அவர்களை பக்குவப்படுத்தியிருக்கிறார், அவர் ஒழுங்குபடுத்தியிருக்கிறார், அரசியல் படுத்தியிருக்கிறார்னா அதுவும் இல்லை.
ம். ம்.
அப்ப இந்த கூட்டத்தை வைத்து விஜய் தன் வாக்குகளை சரி செய்து கொள்வதற்காக, தன்னுடைய செல்வாக்கை காட்டுவதற்காக தான் கூடியிருக்கிறாங்க ஒழிய இது அத்தனையும் வாக்குகளாக மாறாது, மாறவே மாறாது.
ம்.
இன்னைக்கு ஏன்னா தமிழ்நாட்டில் இது மாதிரியான நிறைய கூட்டங்கள் கூடியிருக்குது, கலைந்திருக்கிறது.
ஓகே.
அப்ப இது வாக்குகளாக மாறாதுங்கிறதா பெரும்பாலானவருடைய கருத்து, என்னுடைய கருத்தும் அதுதான்.
Okay sir. தவெக மாநாடு குறித்து உங்களுடைய கருத்தை எங்ககிட்ட பதி பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றி.